තෙරුවන් සරණයි. අති ගෞරවத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் புத்தோத்பாதோ ආර්යයන් වහන්සේவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், பகவான் புத்தர் கூறும் இந்த சத்தியம் என்பது ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்பதுதான். ஏதும் இல்லாத சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். அப்போ ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்று சொன்னால் யாருக்கும் இது புரியாது, புரிஞ்சிக்க முடியாது, புரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்பே கிடையாது. அப்போ ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்கிற இந்த சத்தியத்தை உதாரணங்கள் மூலியமாக பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். எல்லா இடத்திலையும் உதாரணங்கள் தான் இருக்கிறது. உதாரணங்கள் அனைத்தும் உண்மை கிடையாது. அதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள், மொழியால் பேசப்படும் அத்தனை வார்த்தைகளும் கற்பனையே, வார்த்தைகள் அனைத்தும் எண்ணங்கள், இவை அனைத்தும் கற்பனை. ஆனால் சத்தியம் என்பது எங்கேயும் இருப்பது கிடையாது. ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். ஆனால் இதை சொல்ல முடியாததன் காரணமாக இந்த உதாரணங்களை வழங்குகிறார்கள். அந்த உதாரணங்களில் எங்கேயும் உண்மை கிடையாது, உண்மை இல்லை எங்கேயுமே. வார்த்தைகள் அனைத்தும் மனதின் மாயை, கற்பனை. இங்கிலீஷில் பேசினாலும், தமிழில் பேசினாலும், சிங்களத்தில் பேசினாலும், ஹிந்தியில் பேசினாலும், ஜப்பான் மொழியில் பேசினாலும், எந்த வார்த்தையை பேசினாலும் அது அனைத்தும் மனதின் மாயை, எண்ணங்கள் தான். வார்த்தைகள் அனைத்தும் எண்ணங்கள், எண்ணங்கள் அனைத்தும் கற்பனை, கற்பனை மனதின் மாயை. அப்போ இது எங்கேயும் உண்மை கிடையாது, சத்தியம் கிடையாது. வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டது இந்த சத்தியம் என்பது சத்தியத்தை உணரக்கூடியது. உணரக்கூடியது என்பது உப்பை போல. உப்பின் சுவையை நாங்கள் அறிவோம், உணர்வோம். ஆனால் அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அதை வார்த்தைகளால் சொன்னால் நாங்கள் அது வெறும் எண்ணங்களால் தான் வரும். எண்ணங்களில் வடிவமைத்து தான் நாங்கள் அதை வார்த்தைகளாக சொல்வோம். ஆனால் அந்த உணர்ந்த உணர்வை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. இதே போலத்தான் சத்தியத்தை உணர்ந்தவர் அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஏனென்றால் அப்படி ஏதும் எங்கேயும் கிடையாது. எதுவும் எங்கேயும் கிடையாது என்பது தான் சத்தியம். எங்கேயும், அதான் நீங்கள் நினைப்பது எங்கேயுமே இல்லை, நீங்கள் நினைப்பது எங்கேயும் கிடையாது என்ற சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் அதைத்தான் போதனை செய்தார்கள். மனிதர்கள் இருப்பது எல்லாமே இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு நினைத்து கொண்டு பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அதை எடுத்துக்கொண்டு பிடித்து கொண்டு இருக்கும் ஆத்ம துஷ்டியில் வாழும் இந்த மனிதர், இவருக்கு தெரியாது உண்மை சத்தியம் என்ன என்று.
சத்தியம் தெரியாதனால எல்லாமே இருக்குது. ஏன் இல்லை, எல்லாமே இருக்குது. ஏன் இந்த கண்ணுக்கு நல்லா அழகாக தெரியுது, இந்த காதுக்கு நல்லா சத்தம் கேட்குது, மூக்குக்கு வாசனை உணருது, நாக்குக்கு உணருது, உடம்புக்கு உணருது, எல்லாமே இருக்குதே அப்படின்றத இன்றைக்கி சொல்கிறாங்க, பார்க்குறாங்க, கேட்குறாங்க, இருக்குதுன்னு உணர்றாங்க. அப்போ அந்த இருக்குது அப்படின்ற உணர்வு தான் ஆத்ம துஷ்டி. அந்த உணர்வில் தான் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அந்த ஆத்ம துஷ்டியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ அந்த உணர்வில் வாழ்ந்து கொண்டிருக்கும், ஆத்ம துஷ்டியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதன் துன்பத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். அவர் அறியாமையின் காரணமாக துன்பத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார். அவருக்கு என்றைக்கும் உண்மை என்ன என்று தெரியாது. அவர் இருப்பது மனதின் மாயையில், கற்பனையில், ஃபேண்டசி வேர்ல்டில், கற்பனை உலகத்தில் கற்பனையை வளர்த்து கொண்டு அந்த கற்பனையில் நிஜம் என்று நம்பி அந்த நிஜமான வாழ்க்கையை அதில் இன்பமடைய, மகிழ்ச்சி அடைய முயற்சி செய்து கடைசி வரை, சாகும் வரை முயற்சி செய்து கடைசியில் இறந்து போகிறார். இறந்து போனதன் பிறகு அவருடைய பயணம் தொடரும். இறந்துட்டா முடிஞ்சா கதை? இல்லை, முடியலை, முடிவு கிடையாது, இந்த பயணத்துக்கு முடிவே இல்லை. அப்போ அதுதான் சித்த நியாமத்தை நாங்கள் புரிந்து கொண்டால், மனதின் மாயை நாங்கள் புரிந்து கொண்டால், மனதிலிருந்து விடுதலை அடைந்தால் நாங்கள் ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைவோம். ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்தவர் உலகத்திலிருந்து விடுதலை அடைவார். அவருக்கு மரணம் கிடையாது, மரண பயம் கிடையாது. அவர் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. அப்போ ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர் இவர்தான். உப்பை போல உணர்ந்த இவருக்கு மனதின் மாயை அனைத்தும் கற்பனை. இப்போ இங்கே இல்லை, தெரிவது அனைத்தும் கற்பனை, கேட்பது அனைத்தும் கற்பனை, மூக்குக்கு நாக்குக்கு உடம்புக்கு உணர்வது அனைத்தும் கற்பனை, இவை அனைத்தும் எண்ணங்கள் என்ற சத்தியத்தில் விழித்து கொண்டவர் இவர்தான். இவர்தான் புத்த ஸ்ராவக்கர், இவர்தான் ஸ்ராவக்க புத்த. அந்த புத்த சுபாவத்தை அடையத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்திய தர்மத்தை போதனை செய்தார்கள். மனிதனை அதை செஞ்சால் சரி, இதை செஞ்சால் சரி, அப்படி இருந்தால் சரி, இப்படி இருந்தால் சரின்ட்டு லௌகிக்க பூமிக்கு மனிதன் இந்த மனிதர்களுக்கு அந்த உத்வேகத்துக்கு இன்பத்தை பெற்றுக்கொள்ள, இந்த மனித வாழ்க்கைக்கு இன்பத்தை பெற்றுக்கொள்ள பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்யலை. மனித பிறவியின் மகத்துவம் அறிந்து சத்திய தர்மத்தை கேட்டால் அது எங்களுக்கு புரியும். இது பகவான் புத்தர் கூறிய விதர்சனா தியானம் என்பது மனிதனின் துன்பத்திலிருந்து விடுதலை அடைய, பிறப்பு இறப்பு என்ற துன்பத்திலிருந்து விடுதலை அடையத்தான் பகவான் புத்தர் அவர்கள் சத்தியத்தை போதனை செய்தார்கள். அப்போது மனிதனை இந்த வாழ்க்கைக்கு இன்பமாக இருப்பதற்கு, மகிழ்ச்சியாக இருப்பதற்கு, கடைப்பிடிக்க வேண்டியது பற்றி இன்றைக்கி உலகத்தில் கதைக்கும் ஏராளமான மனிதர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் எல்லாமே கதைப்பது பகவான் புத்தர் அவர் இதைத்தான் சொன்னார், இதைத்தான் செய்தார், இதுதான் சத்தியம் என்று சொல்வது அனைத்தும் கற்பனை, மனதின் மாயை. நாங்கள் மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொண்டு விதர்சனா தியானத்துக்கு வந்தால், விதர்சனா என்பது வந்து ஒரு தேடுதல், ஒரு ஆழ்ந்த சிந்தனை, ஒரு விமர்சனம் செய்வது. கண்களுக்கு தெரிவது உண்மை கிடையாது. அதை நாங்கள் விமர்சனம் செய்து ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் ஒரு தேடுதலை செய்து பார்த்தால் கண்களுக்கு தெரிவது வெறும் வர்ணம் மட்டும்தான் என்பதை எங்களுக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போ இதுதான் விதர்சனா. அப்போ இதை அறிந்து கொள்வதற்கு நாங்கள் ஒரு ஆழ்ந்த விமர்சனத்தை செய்ய வேண்டியிருக்கிறது. விமர்சனம் இன்றைக்கு செய்ய முடியாது இந்த புத்தஜன மனிதனுக்கு. அப்போ அஸ்ருத புத்தஜன மனிதனுக்கு இதை செய்ய முடியாது. இந்த விதர்சனா தியானத்தை அவர் சத்திய தர்மத்தை கேட்கணும். சத்திய தர்மத்தை கேட்பவருக்கு தான் இதை செய்ய முடியும். ஏனென்றால் அப்படியான ஒரு ஞானம் படைத்தவர் இன்னைக்கு இல்லை. அப்போது இந்த சத்தியத்தை தெரிந்து கொள்ளணும். முதல்ல பகவான் புத்தர் கூறிய இந்த மனம் உருவான விதம் பற்றி கூறுகையில் இந்த மனம் உருவான விதம் பற்றி அவர் தெரிந்து கொள்ளணும். தெரிந்து கொண்டபோது அவர் இந்த விதர்சனா தியானத்துக்கு வருகிறார். அப்போ கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறதா என்று அவர் ஒரு விமர்சனத்தை செய்கிறார். இப்போ கண்களுக்கு தெரியும் வர்ணத்தில் வெளியில் எங்கேயும் கிடையாது. கண்களுக்கு தெரிந்தது வர்ணம். கண் என்பது வந்து கேமராவை போல. கண்ணை நாங்கள் எங்கெங்கே சுற்றி சுற்றி திரும்பி திரும்பி எவ்வளவுதான் அழகுகளை பார்த்தாலும் அங்கே தெரிவது அனைத்தும் வர்ணம் அல்லது வடிவம். கண்களுக்கு தெரிந்தது இது மட்டும்தான். அதுக்கு மேலே கண்ணுக்கு எதுவுமே கிடையாது. கண்ணுக்கு தெரிந்தது அனைத்தும் வர்ணமும் வடிவம்தான். அப்போ கேமராவில் நாங்கள் ஃபோட்டோ ஒன்றை எடுத்து அந்த ஃபோட்டோவில் இது மாமரம், இது வாழை மரம், இது தென்னை மரம் என்று சொல்வது அனைத்தும் மனதில் தான் இருக்கிறது. அப்போது கண் சொல்லலை, கண் வந்து கேமராவை போல் அங்கே தெரிந்தது ஃபோட்டோ ஒன்று மட்டும்தான். ஃபோட்டோவுக்குள் மாமரம், தென்னை மரம், வாழை மரம், பலா மரம் என்பது எல்லாமே சத்தமும் இணைந்தது தான். அப்போ சத்தமும் கண்களுக்கு தெரிந்த வர்ணமும் இணைந்தது தான் மாமரம், வாழை மரம், தென்னை மரம், பலா மரம். அப்போது இது வந்து பிஞ்சு குழந்தையாக இருக்கும்போது கொடுக்கப்பட்டது. இந்த சமுதாயத்தால் கொடுக்கப்பட்டதை பிடித்து கொண்டது இந்த குழந்தை. குழந்தை கொஞ்சம் கொஞ்சம் பெரிய ஆளாக வரும்போது, தொட்டியில் இருக்கும்போது, தொட்டியிலிருந்து இன்னும் பெரிய ஆளாக வந்து வரும்போது, மொண்டிசோரிக்கு போகும்போது மொண்டிசோரியில் கண்களுக்கு வர்ணத்தையும் காதுகளுக்கு சத்தத்தையும் இணைக்கிறார்கள். அப்போது அந்த இணைப்பு தான் மாமரம், வாழை மரம், தென்னை மரம், பலா மரம். பிளாக் போர்டில் வரைஞ்சி காட்டுறாங்க, இது மாமரம். இல்லாட்டி பொட்டோ ஒன்று காட்டுறாங்க, இது மாமரம். எங்கே சொல்லுங்கள், மாமரம், இது வாழை மரம், இது தென்னை மரம், இது பலா மரம், இது அன்னாசி, இது இது மாம்பழம், இது தோடம்பழம், இது ஆப்பிள் அப்படின்னு சொல்லி கண்களுக்கு வர்ணத்தையும் காதுக்கு சத்தத்தையும் இணைக்கிறார்கள். அப்போ அந்த இணையப்பட்டதை வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொள்ளுகிறது இந்த குழந்தை. மொண்டிசோரியில் இருக்கிற இந்த குழந்தை கண்களுக்கு வர்ணத்தையும் காதுக்கு சத்தத்தையும் கொடுத்த போது அப்போ இது இரண்டும் இணைகிறது, இணைந்தது வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டது. இதுதான் ஆத்ம துஷ்டி, இதுதான் மனம் உருவான விதம். அப்போ பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு உலகம் ஒன்று இருக்கலை, மாமரம் இருக்கலை, வாழை மரம் இருக்கலை, தென்னை மரம் இருக்கலை, பலா மரம் இருக்கலை, அன்னாசி இருக்கலை, ஆப்பிள் இருக்கலை, நாரான் இருக்கலை, எதுவுமே இருக்கலை. அப்போ இது எல்லாமே உருவானது தான் இந்த சத்தமும் வர்ணமும் இணையப்பட்ட போது. அத்தோடு இந்த கண்ணும் காதும் அத்தோடு மூக்கு நாக்கு உடம்பு என்கிற 5 சென்சர்களும் இணைந்தது தான் வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் இன்றைக்கு பிடித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இதில் கண்களுக்கு தெரிவது வெளியில் இல்லை, காதுக்கு கேட்பது வெளியில் இல்லை, மூக்குக்கு உணர்வது வெளியில் இல்லை, நாக்குக்கு உணர்வது வெளியில் இல்லை, உடம்புக்கு உணர்வது எங்கேயும் இல்லை, வெளியில் எங்கேயும் இல்லை என்ற சத்தியத்தை அவர் நடைமுறைக்கு வந்து இதை கையாண்டு இதை ஒரு விமர்சனத்தை செய்து பார்க்கிறார். சத்திய தர்மத்தை கேட்பவர் தான். சத்திய தர்மத்தை கேட்காதவர், சத்தியத்தை கேட்காதவருக்கு இதை செய்ய முடியாது, அவருக்கு செய்யக்கூடிய வாய்ப்பே கிடையாது. தான் விதர்சனா விதசும் நுவன என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறியது. இதை இந்த புத்தியால் ஒரு ஆழ்ந்த விமர்சனத்தை செய்வது தான். அந்த விமர்சனத்தை செய்ய சத்தியத்தை நாங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். மனம் உருவான விதம் தான் பகவான் புத்தர் கூறிய பரம சத்தியம். அந்த சத்தியம் தெரியாதவர் விதர்சனாவுக்கு வரமாட்டார். விதர்சனா தியானம் செய்யாதவர் மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைய மாட்டார். அவருடைய பயணம் தொடர்ந்து போய்கொண்டே இருக்கும். மரணத்தின் பின் அவருடைய பிறப்பு சம்பவம் நடக்கும். ஆனால் இந்த சத்திய தர்மத்தை மனம் உருவான விதம் பற்றி கேட்பவர் இதை ஒரு சிந்தனையை செய்கிறார், ஆழ்ந்த விமர்சனத்தை செய்கிறார். வெளியில் இருப்பது எங்கேயும் கிடையாது, இது அனைத்தும் மனதின் மாயை என்ற சத்தியத்தை அவர் விதர்சனா தியானம் மூலம் இது விமர்சனத்தை செய்து அறிந்து கொள்ளுகிறார், புரிந்து கொள்ளுகிறார். அப்போ புரிந்து கொண்டதன் பிறகு மனதின் மீளும் வழியில் அவர் பயணம் செய்ய தொடங்குகிறார். அந்த உப்பை போல உணர்வில் நாங்கள் அவர் விழித்து கொள்ளுகிறார். அந்த உப்பை போல அவர் விழித்து கொள்ளுகிறார். இந்த உணர்வோடு அதுதான் சத்திய ஞானம். இந்த சத்திய ஞானத்தோடு அவர் விழித்து கொண்டு அந்த விழிப்புணர்வில் அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. அப்போ அவர் மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைந்து உணர்வில் விழித்து கொண்டது உணர்வின் வழியாகத்தான் அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. அப்போ உணர்வின் வழியாக சத்திய ஞானம் வழியாக அவர் பயணம் செய்து மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைந்து ஆத்ம துஷ்டி ஆத்ம சமிக்கையிலிருந்து விடுதலை அடைந்து ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைந்து நிர்வாணம் அடைகிறார். அப்போ இதுதான் பகவான் புத்தர் கூறிய மனதில் மீளும் வழி, துன்பத்தில் மீளும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இதுவே நிரந்தரமான வழி என்று பகவான் புத்தர் அவர்கள் இந்த வழியைத்தான் வலியுறுத்தினார்கள். இதை தவிர பகவான் புத்தர் இதைத்தான் சொன்னார், அதைத்தான் செய்தார், இப்படித்தான் செய்தார், அதை அப்படித்தான் சொன்னார் அப்படின்னு பயில அடிக்கிற கற்பனைக்குள் இருந்து பயில அடித்து கொண்டிருக்கிற இன்றைக்கி உலகத்தில் இருக்கிறாங்க நிறைய பேர். சத்குரு அடிப்பது பைலா, அவர் சொல்வது எதுவும் உண்மை கிடையாது, சத்தியம் கிடையாது. அவர் இந்த சமத்த தியானத்தை மேற்கொண்டு அதில் பரவச நிலையில் மூழ்கி இருந்து கொண்டு இதுதான் விடுதலை அடைந்த சுபாவம் என்று, மரணத்தை வென்ற சுபாவம் என்று உலகத்தில் உள்ள மனிதர்களை ஏமாற்றுகிறார்கள். இந்த ஏமாற்றுக்காரர்கள் நடிகர்கள் இன்றைக்கு உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாமே இருப்பது ஏமாற்றத்தில், அவர்கள் ஏமாந்து இருக்கிறார்கள். அவர் ஆத்ம துஷ்டியிலிருந்து யாரும் விடுதலை அடையலை. அவர் விதர்சனா தியானம் என்றால் என்னன்னு தெரியாது. அவர் இருப்பது சமத்த சமாதியில். அப்போ சமத்த சமாதி அல்ல விதர்சனா சமாதி என்பது. சமத்த சமாதியில் ஆத்ம துஷ்டி இருக்கிறது. ஆனால் விதர்சனா சமாதியில் ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த விதர்சனா சமாதி என்பது ஆத்ம துஷ்டி அங்கே கிடையாது. அவர் ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த விதர்சனா சமாதியில் அவர் சாந்தமான இனிமையான சுவையில் இருக்கிறார். அங்கே ஒரு ஆனந்தம், பேரின்பம் இருக்கிறது. ஆனால் அது வந்து சமத்த சமாதி அல்ல. சமத்த சமாதி என்பது வந்து எந்த நேரமாக இருந்தாலும் எந்நேரமும் அது வந்து இல்லாமல் போகலாம். அந்த சமாதி நிலை ராகதேச மோக என்கிற ஆசை கோபம் மாயைக்குள்ளத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த விதர்சனா சமாதி என்பது வந்து ராக தேச மோக என்ற ஆசை கோபம் மாயிலிருந்து விடுதலை அடைந்த சமாதி நிலைதான் விதர்சனா சமாதி. அந்த சமாதி நிலையைத்தான் பகவான் புத்தர் அடைந்தார்கள், இந்த உலகத்துக்கு போதனை செய்தார்கள். அப்போது ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்தவருக்கு உலகம் உண்மையாகாது. உலகம் என்பது வந்து கற்பனை, இந்த உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டது. சலாயத்தன லோகோ லோகோ சலாயத்தன நிரோதோ நிப்பானோ என்ற பகவான் புத்தரின் வாக்கு ஆறு உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டது தான் உலகம். ஆறு உற்பத்தி நிலையங்களிலிருந்து நாங்கள் விடுதலை அடைந்தால் உலகத்திலிருந்து விடுதலை அடைவோம். உலகத்திலிருந்து விடுதலை அடைந்தால் நாங்கள் ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைவோம். கற்பனை உலகத்திலிருந்து விடுதலை அடைவோம். அப்போ கற்பனை உலகத்தில் மனிதன் இருந்து கொண்டு அதை ஒரு மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு மூழ்கி அதில் பரவச நிலையில் இருப்பதனால் யாரும் இவர்கள் விதர்சனா தியானத்துக்கு வரல. மனம் உருவான விதம் பற்றி யாருக்கும் தெரியாதவர்கள் அனைவரும் மூடர்கள். மூடத்தனத்தில் இருந்து கொண்டு இவர்கள் அந்த மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு இருப்பதனால இவர்கள் யாரும் உலகத்திலிருந்தோ மரணத்திலிருந்தோ விடுதலை அடையலை. இவர்களுக்கு உண்மையான விடுதலை என்னவென்று தெரியாது. இப்போ இவர்கள் அனைவரும் இருப்பது மனதின் மாயையில்.
ஆனால் பகவான் புத்தர் கூறிய இந்த பரம சத்தியத்தை விதர்சனா தியானத்தை மேற்கொள்பவர், சத்திய தர்மத்தோடு இணைந்து செயல்பட்டு விதர்சனா தியானம் மூலியமாக விதர்சனா சமாதிக்கு வருபவர், அவர் நிரந்தரமான சுவையை இங்கே அனுபவிக்கிறார். அதுதான் நிரந்தரமான சுவை, இதுதான் நிர்வாண சுவை. இந்த நிர்வாண சுவையை நீங்களும் பெற்றுக்கொள்ள, நிரந்தரமான சுவையை பெற்றுக்கொள்ள இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். තෙරුවන් සරණයි.